அதான் இந்நேரத்துக்கு காசு போட்டு விட்டுருக்கோம்ல மச்சான், காசை கொடு.
ஆமா, போட்டு கிழிச்சு வேலை வெட்டிக்கு போறதுல வீட்டுல தண்டச்சோறு தின்னுக்கிட்டு என்ன பாடா படுத்து நீ வேற காசை கொடுக்கும்போது ஆனு உன் மாமியார் வேற பாத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இது உங்க மாப்பிள்ளை வாங்கின சம்பாத்தியம்னு பொய்ய சொல்லி ஏமாத்தி இருக்கேன். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவி நீதானா? அட பாவி, இவன் எப்ப மேல வந்தான்? ஏய், உனக்கு என்னடா வேலை? இங்க வரக்கூடாது, வெளியவே இருக்கணும்னு சொன்னேன்ல, உள்ள வந்துகிட்டு இருக்க. இதெல்லாம் சூப்பரா இருந்துச்சா? அதுதான் அங்கேயும் இங்கேயும் தாவிக்கிட்டு போயிட்டு வந்தேன். ஐயோ, இந்த படவா வேற பாத்துட்டானே என்னன்னு தெரியலையே. ஏண்டாப்பா, நாங்க இப்ப பேசுனது எதையும் நீ கேட்டியா? அதுவா, நான் கேட்டனே. ஐயோ, கேட்டு தொலைஞ்சிட்டானா? ஏண்டாப்பா, எவ்வளவு தூரம் கேட்ட? எவ்வளவு தூரம் சொன்னீங்க அவ்வளவு தூரம் கேட்டேன். ஐயோ, வசமா சிக்கிருவேன் போல இருக்கு இந்த சிறுவண்டு கிட்ட. ஐயா, உனக்கு நிறைய தீனி எல்லாம் வச்சிருக்கேன், எடுத்து தரேன், சாப்பிடுறியா? எதுக்கு எனக்கு குடுக்குறீங்க? உன்னை பார்க்க ரொம்ப நல்ல மாதிரி தெரியுதா? அதான். நாங்க பேசிக்கிட்டு இருந்ததை மட்டும் வெளியே சொல்லிடாத, சரியா? என்னது காசு சம்பாத்தியம் உங்க பையனோடதுன்னு போய் சொன்னீங்களே, அதை மட்டும் நான் வெளியே சொல்லக்கூடாதா? ஐயோ, சத்தம் சத்தம் வேணாம், சத்தம் வேணாம். பொறுமை பொறுமை பொறுமை. யாரு காதுலயாவது கேட்டுற போதுடா. ஓ, யாரு காதுலயும் கேட்க கூடாதா? இந்த அண்ணன் வேலை வெட்டிக்கு போகாதவங்கன்னு எனக்கு ஒண்ணு வேணுமே. என்ன வேணுயா? ஐஸ் எது வேணுமா? சோறு எது வேணுமா? போட்டு தரேன், சாப்பிடுறியா? அதெல்லாம் யார் சாப்பிடுவா? என் லெவலே வேற. அப்படியா? என்னப்பா வேணும் உனக்கு? எனக்கு ஒரு சைக்கிள் வேணும். அப்படியா? அந்த அண்ணனோட பழசு ஒண்ணு கிடக்குது பின்னாடி, அதை எடுத்து தாரேன். நீ எங்கேயாவது போய் அதை சுத்தம் பண்ணிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு திரி. அதெல்லாம் ஏன் ஓட்டுவான்? காலம் எங்கிட்டு போச்சு? எனக்கு சைக்கிள் வேணும், கீரை வச்ச சைக்கிள். ஏண்டா யானைக்கிட்ட இல்லாத தப்பிச்சு வந்து இப்படி கொசுக்கிட்ட மாட்டின கதையா போச்சேடா. இப்ப என்னடா பண்றது? அது எத்தனை ரூபாடா வரும்?
ஏம்மா அதெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல வருமா?
ஏண்டா அம்புட்டுக்கு எங்கடா போறது? நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னையா வாங்குனீங்கல்ல, அதுல குடுங்க. ஏண்டா அது எங்க பணம் இல்லடா? உங்க பணம் இல்லதான், இருந்தாலும் அது உங்க பணம் இல்லன்னு சொல்லாம இருக்கணும்ல. ஒரு ஒரு மாசம் பொறுத்துக்க, அடுத்த மாசம் காசு வந்தோடனே உனக்கு வாங்கி தரேன். அடுத்த மாசம் வரைக்கும் நான் பொறுத்திருப்பேன், ஆனா என் வாய் பொறுத்திருக்காதுல்ல. வாங்கி கொடுத்தா யாரு யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
The next day.
பாத்தியா விட்டுட்டு சாப்பிடுறீங்க பாத்தியா? ஐயோ வரமாட்டான்னு நினைச்சா வந்துட்டானே. வாயா வா. நான் பாட்டியே சொன்னது ரெடியாச்சா? டேய் இந்த வயசுல உனக்கு இது ஆகாதுடா, ரொம்ப மிரட்டிக்கிட்டு திரியிற. அவ்வளோ காசு வாங்குறீங்க, குடுக்கறதுக்கு இப்படி கஷ்டப்படுறீங்க. வேணாட்டினா விடுங்க, நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிறேன். ஐயோ போகாத நில்லுடா. எனக்கு தெரியுமே இப்படி கூப்பிடுவீங்கன்னு. ம், எல்லாமே தானே வாங்கி வச்சிருக்கீங்க? ஆமாடா, உனக்கோசரம் புதுசா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணுனதை வாங்கி வச்சிருக்கோம். ஆ சரி சரி, அதோட சேர்த்து ஒரு ஆயிரம் ரூபாய் காசும் கொடுங்க. டேய் ஓவரா பண்ணிக்கிட்டு திரியிற நீ. சரி உங்களுக்கு எது கஷ்டம், நான் போய் சொல்லிக்கிறேன். விடுங்க விடுங்க விடுங்க. ஐயோ தரேன்டா தரேன்டா, எங்க அப்பா வேற நிக்கிறாரு. உங்க அப்பா நிக்கிறாரா? அப்ப வீட்ல சொல்லிட்டியா நீ? ரகசியம் இல்ல, யார்ட்டும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, சொன்னா அப்படி பண்ணி தருவீங்க? யார்கிட்டயும் சொல்லல, ஆனா காசு நான் எவ்வளவு கேட்டாலும் நீங்க தருவீங்கன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். ஐயோ இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா சாமி.
வாரண்டா வாரண்டா, என் தங்க கட்டி வாராண்டா, வாயா வாயா வாயா. என்னையா காசு ரெடியா?
சொல்லிட்டேன்பா, ஆயிரம் ரூபாய் கேட்டிருக்கேன், தருவாங்க, வாங்கி சந்தோஷமா இரு. வேற இந்தா நீ கேட்டது. இதுக்கப்புறமேட்டுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட எதையும் வந்து கேட்க கூடாது சொல்லிட்டேன். இதோட எல்லாம் முடிஞ்சது. என்ன இது? ம், நீ கேட்டதுதான். இது ஏதோ தள்ளு வண்டி மாதிரி இருக்கு, இத வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண முடியும்? எனக்கு சைக்கிள் தான் வேணும், கீர் வச்சது. இதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஏண்டா ஏண்டா எங்களை பாடா படுத்துற? உனக்கு வெளிநாட்டுல இருந்து இறக்கி இருக்கோம்னு சொல்றேன்ல, இதுதான் புது மாடலு. இந்தா எடுத்துட்டு போ.
ஏமா அவன் கேட்கறத வாங்கி கொடுக்கலாம்ல, உங்க இஷ்டத்துக்கு எதாவது வாங்கி கொடுக்குறீங்க?
நீதான் அவனோட அப்பாவா?
ஆமா நானா.
ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க. வேணும்னா எடுத்துட்டு போ, இல்லையா அப்படியே போன்னு அனுப்பி விட்டுருவேன். அப்படியா? சரி சரி. நேத்தே ஜானகி அக்கா கேட்டாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு இதை விட பெருசாவே வாங்கிக்கிறேன். ஐயோ தம்பி கோவப்படாதப்பா.
நம்ம பையன்கிட்ட சரியா சிக்கி இருக்காங்க போலயே. நம்ம ஒண்ணு பண்ணுனாலே இவன் நம்மள நொங்கு எடுத்துருவான். இவங்க ஏதோ பெரிய விஷயமா மாட்டிருப்பாங்க போல இருக்கு. அதுதான் நம்ம பையனுக்கு இப்படி பயப்படுறாங்க. உம் Aravind Aravind தான் சும்மாவா?
இங்கேரியா சைக்கிள்னா கூட அதை நீ அழுத்தி மிதிச்சுக்கிட்டு போகணும். இதெல்லாம் சும்மா பட்டன் அழுத்தினா போதும், அது பாட்டுக்கு தள்ளுன்னு போகும். இந்த இப்ப பாரு, பாத்தியா பாத்தியா எப்படி சுத்துதுன்னு டயரெல்லாம் அந்த மாதிரி நல்லா தான் இருக்கு. ஆனாலும் வேற கலர்ல எடுத்திருக்கலாம், கருப்பா எடுத்துக்கிட்டீங்க. சரி விடுங்க, போனா போதுன்னு வச்சுக்கிறேன். நீயே கருப்பு, இந்த வண்டி கருப்புன்னு நீ இலக்காரமா பேசுற. ம் நல்லா தான் இருக்கு. எப்பா எப்படிப்பா சூப்பரா?
ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கியா? அப்புறம் அப்பாவுக்கு ஆயிரம் ரூபாய்.
நான் பாட்டி அப்பா கையில ஆயிரம் ரூபாய் கொடுங்க, அப்புறம் எனக்கு வாங்கி திங்கிறதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க. டேய் என்னடா வேணும்னு பண்ணிக்கிட்டு இருக்கியா? உனக்கு தான் இது வாங்கி கொடுத்தாச்சு, ஆயிரம் ரூபாய் கேக்குற? நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குனீங்க, இத வாங்கி கொடுக்கறதுக்கு எப்படி கஷ்டப்படுறீங்க? கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்தது.
போகுது. இந்த புடி. நல்ல வாயன் சம்பாதிச்சத நார வாயன் திங்கிறேன். காசை மறைக்க தெரியாதவன் காசை மறைச்சு.
One week later.
முதல்ல தான் அந்த தலைவலி தான் கதவு தட்டுதுன்னு பார்த்தா இன்ன வரைக்கும் இந்த தலைவலி தான் கதவு தட்டி இருக்குதா? நான் பாட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கே என்னைய பார்த்தோனே. ஆமாண்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். நீ தான் நேரம் கதவு தட்டிக்கிட்டு இருந்தியா சுத்தி சுத்தி? நானே, அது நானே.
இந்த வீணா போனவங்க இன்ன வரைக்கும் கதவு தட்டியிருக்காங்க. நீ அதுக்குள்ள அவன்னு சொல்லி எங்களை பாடாப்படுத்தி ஒண்ணுக்கு ரெண்டு கூட போகக்கூடாத அளவுக்கு உட்கார வச்சுட்ட.
நான் என்ன கனவா கண்டா இப்படி வந்து நிப்பானு?
முதல்ல இதுங்க ரெண்டையும் என்ன வேணும் ஏது வேணும் கேட்டு துரத்தி விடு.
என்னடா என்ன வேணும்டா? எதுக்குடா போய் கதவை தட்டிக்கிட்டு பாடா பத்திட்டு இருந்தீங்க இன்ன வரைக்கும்? என்ன பாட்டி இப்படி கோவப்படுறீங்க? உங்ககிட்ட கோவப்படுறது வேற என்னத்த படுவாங்க? என்ன வேணும்? பாட்டி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு வேணும். பத்தாயிரம் ரூபாய் காசா? என்ன கொடுத்து வச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க? என்ன பாட்டி இப்படி கோவப்படுறீங்க? அவங்க கொடுத்து வச்சதானே நான் கேக்குறேன். டேய் டேய் டேய், இந்த வயசுக்கு இது ஆகாது சொல்லிட்டேன். உங்க வயசுக்கே நீங்க அப்படியெல்லாம் வாங்கும்போது நான் வாங்கினா என்ன பாட்டி? கொடுங்க பாட்டி. என்கிட்ட காசு இல்ல, ஒண்ணும் இல்ல, முதல்ல வெளியே போங்கடா. நாற்பதாயிரம் ரூபாய் காசு வாங்குனீங்க, அதுல மீதி எம்புட்டு பணம் இருக்கும், கொடுத்தா குறைஞ்சா போயிருவீங்க. டேய், நான் ஏற்கனவே பல இதுல இருக்கேன், இதுல நீ வேற. சரி விடுங்க. எப்பா பாப்பா, நம்ம கிளம்புவோம். ஜானகி அக்கா வீட்டுக்கு போய். டேய் என்ன பாட்டி? ஏய் ரொம்ப பண்றடா நீ, உன் கால்ல விழுறேன்டா, தயவு செஞ்சு கிளம்புடா. பத்தாயிரம் கொடுங்க, எப்படியா கிளம்புறோம். ஏய் அது வாங்கி கொடுங்க, நான் மறுபடியும் எதையும் கேட்க மாட்டேன்னு. அதனால தான் உனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தோம். அதுவும் இல்லாம ஆயிரம் ரூபாய் கொடு ஆயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேனடா. மறுபடியும் இப்படி காசுக்கு வந்தா நாங்க எங்கடா போவோம்? எங்களுக்கு வீடு செலவுக்குன்றதுக்குலாம் வேண்டாமா? எம்புட்டு பெரிய வீடு கட்டி வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட காசு இல்லையா? உங்க வீடுல எத்தனை இருக்கு தெரியுமா?
ஏமா உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம், பத்தாயிரத்து கொடுங்க, நாங்க பாட்டுக்கு போறோம்.
டேய் நீ எல்லாம் மனுஷனே கிடையாது பாத்துக்க.
நீ என்ன வேணாலும் நினைச்சிட்டு போமா, காசை கொடு, இல்லைன்னா நாங்க ஜானகி அக்கா வீட்டுக்கு போறோம்.
ஐயோ கொண்டு வந்து தொலைறேன்.
ஏய் மவனே, ஜானகி அக்கா வீடு நீ, அது என்னடா ரகசியம்?
எப்பா உனக்கு தேவை காசு, காசை மட்டும் வாங்கிக்க. அதை விட்டு விட்டு ரகசியம் என்ன அது என்ன இது என்னன்னு கேட்க கூடாது.
சரிடா மவனே, எனக்கு காசு வந்தா போதும்டா.
டேய் இந்தாங்கடா, இனிமே காசு வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு வந்தீங்க என்ன பண்ணுவேன்னு.
Two weeks later.
ஐயா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், பத்து இருபதுல வேணாம், ரவுண்டா ஐம்பது கேளு.
ஆ சரிப்பா. ஊ பாட்டி பாட்டி. ஐயோ எவன் பார்த்தா நீயா? என்னடா என்ன வேணும்? என்ன பாட்டி வந்து வரமா இப்படி போக போறீங்க? இங்க பாரு, ஏற்கனவே சொல்லிவிட்டேன், சும்மா சும்மா இந்த பக்கம் வராதேன்னு. இப்ப என்ன வேணும் உனக்கு? நான் எதுக்கு வந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா?
இங்க பாரு, இவனுக்கு ஒரு தடவை கொடுத்த இப்ப பாரு, இவன் தினந்தோறும் வந்துகிட்டு இருக்கான்.
இல்லையா, தினமும் இவனுங்க வந்து தாங்க முடியல. நமக்கு உண்டானது நம்ம கிட்ட வந்துருச்சு. இதுக்கு மேல இவங்க கிட்ட எல்லாம் பயந்து ஒண்ணும் ஆக போறதில்ல. இன்னைக்கே இவனுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். என்ன வேணும் பாட்டி? நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கீங்க. ஆமா, அதுக்கு என்னப்ப? நீங்க எல்லாம் பணக்காரவங்க தானே? ஆமா, அப்ப அதுக்கு என்ன? எம்புட்டு பணம் வச்சிருக்கீங்க. உங்க வீடு மாதிரியே எங்களுக்கும் சொந்த வீடு வாங்கி கொடுங்க.
அட பாவி, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கேட்பான்னு பார்த்தா சொந்த வீடு கேக்குறாங்க.
ஓஹோ, இத்தனை நாள் சைக்கிள் வேணும் காசு வேணும்ன்றது போய் இப்ப வீடு வேணும்ன்ற அளவுக்கு வந்துருச்சா? ஆமா, அதெல்லாம் வாங்கி தர முடியாது. ஓஹோ, அப்படியா? எப்பா நீ வாப்பா, ஜானகி அக்கா கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்லிடலாம். டேய் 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 டேய், போகாதடா, வா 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 வா. அந்த பயம் இருக்கணும். Aravind சாமினா பயம். உடனே எங்களுக்கு வீடு வாங்கி கொடுங்க, அதுவும் சொந்த வீடு. அவ்வளவுதானே, தந்துட்டா போச்சு. என்னங்க வாங்குங்க, அவன் கேக்குறத தந்துருவோம்.
டேய் அவனே, எப்படிடா உனக்கு மட்டும் அவங்க கேக்குறதெல்லாம் தராங்க, அப்படி என்ன ரகசியம் மட்டும் சொல்லுடா.
ரகசியம் ரகசியமா இருக்கும்.
Aravind சாமிக்கு உடம்பு முழுக்க மச்சத்தை வச்சு கடவுள் படைச்சதுக்கு இப்பதான் தெரியுது அதனோட அர்த்தம் எதுக்குன்னு. ஆ வராங்க வராங்க வராங்க.
பாட்டி, அதோட சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் கொடுங்க. கொடுத்துட்டா போச்சு, இந்தா எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, அறுபது கேக்குறதெல்லாம் செய்யறாங்களே.
என்ன பாட்டி காசு எடுத்துட்டு கட்டை எடுத்துட்டு வரீங்க? ஏண்டா உன்னை நானும் போனா போது பாவம்னு ஒவ்வொன்னையும் பார்த்து செஞ்சா நீ என் சொத்தையே எழுதி கேப்பியா? இன்னைக்கு இருக்குடி. யோ, அந்த கதவை சாத்து. இவங்க ஓடக்கூடாது, ஒளியவும் கூடாது. இன்னைக்கு இவங்களை குமுற குமுறல இனிமே நம்ம வீட்டு பக்கமே வரக்கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ,
எப்படி தைரியம் இருந்தா எங்க வீட்டே வந்து காசு கேட்க நீ அவனை அனுப்பி விடுவ? ஏய் இங்க வாடா. வரமாட்டேன், வந்தா அடிப்பீங்க. நீ வரலைனாலும் உன்னை நான் அடிப்பேன். வாடா. இந்த வாய் தானே அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு கேட்டுச்சு. இனிமே இந்த வாய் எங்கிட்டும் போய் எதையும் கேட்க கூடாது. சாப்பிடுறதுக்கு கூட வாயை திறக்க கூடாது. நீ நீ காசு கேட்டு இங்கிட்டு வருவீங்க. ஐயோ பாட்டி, இனிமே இந்த பக்கம் கால் எடுத்து கூட வைக்க மாட்டேன் பாட்டி. எங்களை ஓடுறீங்க பாட்டி. பாவம்னு பொழைச்சு போன விடுறேன். இனிமே இந்த பக்கம் வா மவனே, இருக்கிற உனக்கு. யோ, அந்த கதவை திறந்து விடு, இதுங்க போகட்டும். இந்த பக்கம் இன்னும் ரெண்டு பேர் வாய் அந்த முடியல பையனால.
ஏண்டா கேட்டதுதான் கேட்டேன், காசு பணத்தோட நிறுத்ததை விட்டு வீடு வாசம் கேட்டேன், அதான் மொத்தமா கொடுத்து அனுப்பிட்டான். டே டே விட்றா விட்றா, உங்க அம்மானே தூக்கி போட்டு மிதிக்காததா, விடு விடு. இந்த வசதியா இருக்கவங்க அப்படித்தான்டா, அவங்க எல்லாம் நம்பவே கூடாது, எப்ப எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது.
எப்பா அவங்க பண்ணுன தப்ப சொல்லி இருந்திருக்கணும்பா, சொல்லாம விட்டது நம்ம தப்புப்பா.
நீ ரகசியம் ரகசியம்ன்ற, ஆனா என்ன ரகசியம்னு தான் சொல்லவும் மாட்டிக்கிற.
Aravind சாமினா பயம். அந்த பாட்டிக்கு நான் கூடிய சீக்கிரத்துல காட்டுறேன். அந்த ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் எனக்கு சைக்கிள், எங்க அப்பாவுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு, அப்புறம் எங்களுக்கு கேட்கும் போதெல்லாம் காசெல்லாம் கொடுத்தாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வயசுலயும் இம்புட்டு ஒரு புத்தியா இவனுக்கு.
ஏண்டா இத்தனை நாள் விட்டுப்புட்டு இப்ப வந்து சொல்ற?
இத்தனை நாள் வரைக்கும் கேட்கும் போது எல்லாமே செஞ்சாங்க. இன்னைக்கு சொந்த வீடு வேணும்னு கேட்டேன், அது வாங்கி தர முடியாதுன்னு உருட்டு கட்டையெல்லாம் எடுத்து அடி வெளுத்துட்டாங்க. அதான் வந்து சொன்னேன். ஐயோ அம்மா! ஏய் நில்லு.
என்ன Aravind உள்ள போய் ரொம்ப நேரம் ஆகுது, வேணா உள்ள போவோமா?
எப்பா அம்மாவுக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சிருச்சு, சீக்கிரம் போ.
என்ன மாமனை சொல்ற?
வண்டியை எடுப்பா, அம்மா வருது. ஏய் நில்லுங்கடா. எம்மாடி வேணாம் அமுதா, விடு அமுதா, பார்க்கவே பாவமா இருக்காதீங்கள. கம்முனு இருங்க. இவங்க ரெண்டு பேரும் பண்ணினது கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த ரெண்டு வாரமா இதுங்க என்னென்ன வேலை பாத்துருச்சுங்க. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. ஏதோ சின்ன விஷயமா இருந்தனால அப்படியே போச்சு. இதுவே பெரிய பெரிய பஞ்சாயத்து ஆகி போயிருந்தா எங்க போய் கையை கட்டிக்கிட்டு நிப்பீங்க? மிரட்டுறான் இந்த வயசுல. இனிமே எந்த தப்புமே பண்ண மாட்டேமா, விட்டுருமா. பாரு, நான் மத்தவங்கள மாதிரி ஒரு தடவை பண்ணிட்டேன், சரி இந்த தடவை பண்ணிப்போம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் மன்னிச்சு மன்னிச்சு விடுற அளவுக்கு நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. தப்புனா தப்பு தான், அப்பைக்கப்ப அதுக்கு சூட போடணும். அதை விட்டு விட்டு இருந்தோம்னு வச்சுக்க குளிர் விட்டு போயிரும், அப்புறம் இதே தொடர்கதையா போயிடும். இன்னைக்கு முழுக்க ரெண்டு பேரும் இப்படியே தொங்குங்க.
அமுதா வேணும்னு எதுவும் பண்ணல அமுதா, அதுல கூட உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வந்துட்டே அமுதா.
அவ்வளவுதானே, அந்த சேலை எடுத்துட்டு வந்து நெருப்புல போட்டு பொசுக்கிடுறேன், போதுமா?
அமுதா பார்க்க உனக்கு பாவமா தெரியலையா?
எனக்கு தெரியல. இன்னைக்கு முழுக்க இப்படியே கடங்க. எப்படி கீழே இறங்குனீங்க, கீழே நெருப்பு இருக்கு. அதனால அந்த பயத்தோடயே கடங்க.
ஏய் Aravind, எங்க இருந்துதான் வந்து தொலைஞ்ச? எல்லாம் ஒன்னால வேண்டாம். இப்ப பாருடா எப்படி கட்டி தொங்க விட்டுட்டான்னு.
எல்லாம் நான் மட்டுமா பண்ணேன்? நீ தானே காசு வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்ட, அதான் வாங்கி கொடுத்தேன்.
ஏண்டா காசு கேட்டதோட நிறுத்த விட்டுப்புட்டு அவங்க கிட்ட வீடு கேட்டு அங்க முத்து வாங்கி மறுபடியும் இங்க வந்து உண்மையெல்லாம் வளரி ஐயோ தெருமுழுக்க தெரிச்சு ஓடி வந்து இப்படி கட்டி தொங்க விட்டு எனக்கு வந்து போறது. கீழே இறங்கவும் முடியல, மேல தாவவும் முடியல, இப்படி தொங்க விட்டுட்டாரு.
யாரு சத்தம் வெளியே வரக்கூடாது. வாய் மூடிட்டு கப்பு சுப்புன்னு ரெண்டு பேரும் கடங்க சொல்லிவிட்டேன். அம்மா, நான் இனிமே இந்த தப்புமே பண்ண மாட்டேம்மா, ஒழுங்கா இருப்பேம்மா. எந்த தப்புமே நான் பண்ண மாட்டேன், என்ன விட்டுருப்பா. என்னால முடியலப்பா, நாக்கெல்லாம் மேல போதுப்பா. மேல போனாலும் சரி கீழே போனாலும் சரி ரெண்டு பேரும்.
ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோம் சீதா லக்ஷ்மி மேட்டுப்பாளையம். நீங்கள் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.